மத கலவரத்தை உண்டாக்குறாங்க.
மதுரை விமான நிலையத்தில் முதல்வர் ஸ்டாலின் வருகையின் போது சர்ச்சைக்குரிய கோஷம் எழுப்பிய எம்எல்ஏ மகனை காவலர்கள் வாயை மூடி இழுத்துச் சென்றனர்.
மத கலவரத்தை உண்டாக்குறாங்க. Social fabric
மதுரையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு சென்னை திரும்புவதற்காக முதல்வர் ஸ்டாலின் மதுரை விமான நிலையத்திற்கு வந்தார். அப்போது கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த விளாத்திக்குளம் திமுக எம்எல்ஏ மகன் அக்ஷய் மார்க்கண்டேயன் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதிக்கு எதிராக சர்ச்சைக்குரிய வகையில் முழக்கம் எழுப்பினார்.
மத கலவரத்தை உண்டாக்குறாங்க. Social fabric sir.
இதையடுத்து சுதாரித்துக் கொண்ட காவலர்கள் அக்ஷய் மார்க்கண்டேயனின் வாயை மூடி காவல் வாகனத்தில் அழைத்துச் சென்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.